அதை தாங்க அதனாநிதி மரியாதை கலைஞர் சொல்றேன் சொல்லுமா இந்திரா காந்தி சோனியா காந்தி ராகுல் காந்தி வரைக்கும் எல்லாரும் சொல்றேன் சார் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கவே மாட்டீங்களா மந்திரி ஒரு சினிமா

பெண்களை பாரு உடனே தந்தையே கொக்கு மீனை கொத்தாமல் இருந்தால் பாம்பு தேரை விழுங்காமல் இருந்தால் வேங்கை மானை விரட்டாமல் இருந்தால் நானும் கொலை செய்யாமல் கொள்ளையடிக்காமல் பெண்களை கற்பழிக்காமல் இருப்பேன் அப்பா அடுத்துதான் ரொம்ப முக்கியம் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் பெண்களை கற்பழிப்பதும் ஒரு கலை அப்பா நான் கலைஞன்மா இது எழுதுனே அவர் தானுங்க அவரை சொன்னீங்கன்னா இப்ப நீங்களே சொல்லுங்க கலைஞர் அதுக்கு விளக்கத்தை அவர் சொல்லி இருக்கிறார் காங்கிரஸ் காங்கிரஸ் தலைவர்கள் இனிமேல் சொல்ல மாட்டாங்க மேல கோபத்தை நினைக்கிறேன் இப்போ